முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமி பொற்பாதங்கள் போற்றி போற்றி. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. தனத்தன தானம் தனத்தன தானம் தனத்தன தானம் தனதான மருக்குலமேவும் குழல் கனிவாய்வெண் மதிப்பிளவு ஆகும் நுதலார்த்தம் மயக்கினிலே நண்பு உறப்படுவேனுன் மலர்கழல் பாடும் திறனாடா தருக்கனுதாரம் துணுக்கிலி லோபன் சமத்தறியா அன்பு இலிமூகன் தலத்தினிலே வந்து உறப்பணியாதவன் தனக்கினியார் தம் சபை தாராய். தலத்தினிலே வந்து உறப்பணியாதவன் தனக்கினியார் தம் சபை தாராய். குருகுலராஜன் தனக்கொரு தூதன் குரல் பெலமாயன் நவநீதம் குறித்தயில் நேயன் திருப்பயில் மார்பன் குணத்ரயநாதன் மருகோனே. குறித்தயில் நேயன் திருப்பயில் மார்பன் குணத்ரயநாதன் மருகோனே. திருக்குலம் நாளும் பல திசை மூசும் சிறப்பது உராயன் திசையோடும் திரைக்கடல் சூழும் புவிக்குயிராகும் திருத்தணி மேவும் பெருமாளே. திரைக்கடல் சூழும் புவிக்குயிராகும் திருத்தணி மேவும் பெருமாளே. தலத்தினிலே வந்து உறப்பணியாதவன் தனக்கினியார் தம் சபை தாராய். தனக்கினியார் தம் சபை தாராய். திருத்தணி மேவும் பெருமாளே. தனக்கினியார் தம் சபை தாராய். முருகா சபை தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம். ஓம் சரவண பவ.